நிறைய சொத்துக்கள் வாங்கி வந்து குவிச்சுட்டே இருந்தாங்க அப்படின்னா அது வந்து பன்னெண்டாம் பாவம் தான் நம்ம இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். பொதுவா வந்து சொத்துக்குண்டான பாவம் அப்படிங்கிறது நாலாம் பாவம். இதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வரும்போது ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது வந்து குறிக்கும். ஒரு சொத்து வச்சிருக்காரு, ரெண்டாவதா ஒரு சொத்து வந்து வாங்குறாரு அப்படின்னா அது வந்து ஆறாம் இடம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப மனைவி வழியில ஒரு சொத்து வந்து கிடைக்கும். மனைவி வழியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப மனைவி பேர்ல ஏதாவது ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கலாம். இப்போ ஒரு வரதட்சணையா கூட கொடுப்பாங்க இல்லையா, அல்லது அவங்க பேர்ல ஒரு சொத்து வாங்கி போட்டு வச்சிருக்கலாம். அந்த மாதிரி இருந்தா அது வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். மனைவி வழியில வரக்கூடிய சொத்துக்கள் வந்து பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி மனைவிக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் அவங்க அம்மா வழியிலயோ அப்பா வழியிலயோ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொத்து பத்துக்கள் வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது அது வந்து பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சொத்து அப்படின்னா இவ்வளோ இருக்கு. சரிங்களா? இன்னும் நிறைய இருக்கு. பட் நம்ம ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் மட்டும் நம்ம கவர் பண்றதுக்காக இந்த வழிமுறை அப்படிங்கிறத நம்ம வந்து பாத்துக்கலாம். ஓகே.